Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
இந்தியா நமிபியா நட்பு அரசியலில் பிறந்தது அல்ல. நமிபியா உயரிய விருது பெற்ற மோடி பெருமிதம். Ghana, Trinidad Tobago, Argentina, Brazil நாடுகளின் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் மோடி அடுத்ததாக ஆப்பிரிக்கா நாடான நமீபியாவுக்கு சென்றார். அந்நாட்டு அதிபர் நெட்டாம்போ நந்தி நெட்டாவை வரவேற்றார். அந்நாட்டு பாரம்பரிய முறைப்படி மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின் நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடிக்கு நமீபியா நாட்டின் உயரிய விருதான Order of the Most Ancient Welwitschia Mirabilis விருதை அந்நாட்டு அதிபர் வழங்கினார். இந்த விருதை இந்திய தலைவர் ஒருவர் பெறுவது இதுவே முதல் முறை. அப்போது பிரதமர் மோடி உரையாற்றும் போது, இந்த விருது கிடைத்திருப்பது பெருமை, மரியாதையை தருகிறது. 140 கோடி இந்தியர்களின் சார்பாக இந்த கௌரவத்தை பணிவுடன் ஏற்றுக்கொள்கிறேன். நமீபியா அதிபர் மற்றும் அரசு மற்றும் மக்களுக்கு நன்றி என கூறினார். இந்தியா நமீபியா இடையிலான நீடித்த நிலைத்த நட்புக்கு இந்த விருது சாட்சி. இன்று அதனுடன் இணைந்திருப்பது பெருமை. இந்த கௌரவத்தை நமீபியா மற்றும் இந்திய மக்களுக்கும் அவர்களின் முன்னேற்றம், வளர்ச்சிக்கும் வலுவான நட்புக்கும் அர்ப்பணிக்கிறேன். கடினமான காலங்களில்தான் உண்மையான நண்பனை அடையாளம் காண முடியும். அதுபோல இந்தியாவும் நமீபியாவும் சுதந்திர போராட்ட காலத்தில் இருந்தே ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருந்து வருகின்றனர். நமது இந்த நட்பு அரசியலில் இருந்து பிறந்தது அல்ல. போராட்டம், ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர நம்பிக்கையில் இருந்து பிறந்தது. ஜனநாயகம் மற்றும் பிரகாசமான எதிர்காலத்திற்கான கனவுகளால் வளர்க்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்திலும் நாம் ஒருவருக்கொருவர் கைகளை கோர்த்து வளர்ச்சி பாதையில் முன்னேறி செல்வோம். உலகின் மிகப்பெரிய வைர உற்பத்தியாளர்களில் நமீபியாவும் ஒன்று. இந்தியாவில் மிகப்பெரிய வைர பாலிஷ் தொழில் உள்ளது. அதுவும் என் சொந்த மாநிலமான குஜராத்தில் உள்ளது. வரும் காலங்களில் நமது நட்பும் வைரங்களைப் போல பிரகாசிக்கும் என்று நம்புகிறேன் என பிரதமர் மோடி கூறினார்.
ஸ்டாலினின் கையாலாகாத ஆட்சிக்கு கிராமங்களின் அவல நிலையே சாட்சி. அண்ணாமலை ஆவேசம். தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கை. நாகப்பட்டினம் மாவட்டம் ஆழியூரை அடுத்துள்ள கடம்பரவாழ்க்கை கிராமத்தில் சாலை வசதி இல்லாமல் பொதுமக்கள் வயல்வரப்பு ஒற்றையடி பாதையை பயன்படுத்தி வருகின்றனர். பள்ளிகளுக்கு செல்லும் மாணவர்கள் தொடங்கி மருத்துவ அவசர சிகிச்சைக்கு செல்லும் மக்கள் வரை இந்த ஒற்றையடி பாதையையே பயன்படுத்த வேண்டியிருக்கிறது. மழைக்காலங்களில் பாம்பு உள்ளிட்ட விஷப்பூச்சிகள் தாக்குதலுக்கும் பொதுமக்கள் உள்ளாக நேர்கிறது. மத்திய அரசின் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் இதுவரை தமிழகம் ரூபாய் 5886 கோடி நிதியை பெற்றிருக்கிறது. ஆனால் தமிழகம் முழுதும் பல மாவட்டங்களில் கிராமங்களில் சாலைகள் அமைக்கப்படவில்லை.
திமுக ஆட்சிக்கு வந்ததும் மத்திய அரசு திட்டத்தின் பெயரை மட்டும் மாற்றி முதல்வரின் கிராம சாலைகள் திட்டம் என்று வெறும் அறிவிப்பு மட்டும் வெளியிட்டார்கள். இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் எந்தெந்த கிராமங்களில் சாலைகள் அமைக்கப்பட்டன என்பது குறித்து தமிழக பாரதிய ஜனதா சார்பாக வெள்ளை அறிக்கை கேட்டு 2 ஆண்டுகள் ஆகின்றன. மத்திய அரசிடம் பெற்ற நிதி எங்கே? நீங்கள் ஒதுக்கிய நிதி எங்கே? முதல்வர் ஸ்டாலினின் கையால் ஆகாத ஆட்சிக்கு தமிழக கிராமங்களின் அவல நிலையே சாட்சி. பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்றாமல் கடந்த 4 ஆண்டுகளாக தினந்தோறும் ஒரு நாள் கூத்துக்காக வேஷம் தரித்து ஆடும் நாடகத்தை முதல்வர் ஸ்டாலின் எப்போது நிறுத்தப் போகிறார்? தமிழக கிராமங்களுக்கு சாலை வசதி ஏற்படுத்தி கொடுப்பதை விட முக்கியமா உங்கள் விளம்பர நாடகங்கள்? உங்கள் வேஷங்களை தமிழக மக்கள் விரைவில் கலைப்பார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என அண்ணாமலை கூறியுள்ளார்.
பாமகவில் வலுக்கும் மோதல், தேர்தல் கமிஷனை அணுக ராமதாஸ் அன்புமணி முடிவு. பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையிலான மோதல் 6 மாதங்களை கடந்தும் முடிவுக்கு வராமல் நீண்டு கொண்டே செல்கிறது. பாமக தலைவர் பதவியிலிருந்து அன்புமணியை நீக்கிவிட்டு நானே தலைவர் என ராமதாஸ் அறிவித்தார். இப்போது அன்புமணியையும் அவரது ஆதரவாளர்களையும் நீக்கிவிட்டு புதிய நிர்வாக குழுவை அறிவித்துள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் செயற்குழு கூட்டத்தை நடத்திய ராமதாஸ் வரும் சட்டசபை தேர்தலுக்கான வேட்பாளர் தேர்வை துவங்கிவிட்டதாக தெரிவித்தார். உடனடியாக சென்னை பனையூரில் பாமக அரசியல் தலைமைக்குழு கூட்டத்தை கூட்டிய அன்புமணி பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் இல்லாமல் நடக்கும் நிர்வாகக் குழு, செயற்குழு, பொதுக்குழு எதுவும் செல்லாது என தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார். முன்னதாக எம்எல்ஏ அருளை கொறடா பொறுப்பில் இருந்து நீக்க அன்புமணி சபாநாயகரிடம் கடிதம் கொடுத்ததை அடுத்து சட்டசபையில் கட்சி இரண்டாக உடைந்தது. அடுத்த கட்டமாக பொதுக்குழுவை கூட்ட ராமதாஸ் தயாராகி வருகிறார். அதற்கு வசதியாக தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்ப இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பொதுக்குழுவில் ராமதாஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அது பிரச்சினையை மேலும் பெரிதாக்கிவிடும் என்பதால் அதை தடுக்கும் வகையில் தேர்தல் ஆணையத்தை அன்புமணியும் அணுக இருப்பதாக அவரது அணியினர் தெரிவிக்கின்றனர்.
மதிமுக 2 துண்டாக உடைகிறதா? வெளிப்படையாக வாய் திறந்த வைகோ. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ முதுமை காரணமாக உடல்நல பாதிப்புகளை எதிர்கொண்டதால் 2019 லோக்சபா தேர்தலுக்கு பிறகு அவரது மகனும் அரசியலில் அடியெடுத்து வைத்தார். துரை வையாபுரி என்ற தனது பெயரை துரை வைகோ என மாற்றிக்கொண்டு அரசியல் களம் வந்தார். அவருக்கு மதிமுகவின் முதன்மை செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. வைகோவுடன் ஆரம்ப காலத்தில் இருந்து கட்சியில் இருக்கும் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவுக்கு இது பிடிக்கவில்லை. இதனால் துரை வைகோ, மல்லை சத்யா இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இருவரும் மாறி மாறி பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்தனர். இதையடுத்து மதிமுக பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி வைகோ சமாதானம் பேசிய பிறகு சர்ச்சை முடிவுக்கு வந்தது. இது நடந்து 2 மாதங்கள் ஆகிவிட்ட நிலையில் மல்லை சத்யாவின் செயல்பாடு குறித்து வைகோ அதிருப்தி தெரிவித்துள்ளார்.
பொதுக்குழு கூட்டத்தில் முதன்மை செயலர் துரையும் துணை பொதுச் செயலர் மல்லை சத்யாவும் ஒருவருக்கொருவர் கைகுலுக்கி சமரசமாகும் நிகழ்வு நடந்தது. அப்போது சத்யா மட்டும்தான் முகம் வாட்டத்துடன் இறுக்கமாக உட்கார முடியாமல் தவித்தபடி இருந்ததை அனைவரும் பார்த்தனர். கொஞ்ச நாட்களாக எந்த நிகழ்ச்சிக்கு சத்யா வந்தாலும் ஒன்றும் பேசுவதில்லை. வெளிநாடுகளுக்கு விஜிபி சந்தோஷம் அவரை அழைத்து செல்கிறார். எந்த ஊரிலாவது நான் மதிமுகவை சேர்ந்தவன் என்றோ மதிமுக துணை பொதுச் செயலர் என்றோ சொன்னதில்லை. மாமல்லபுரம் தமிழ் சங்கத்தின் தலைவர் சத்யா என சொல்லிதான் 7-8 முறை வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளார். என்னுடன் மல்லை சத்யா பல போராட்டங்களில் பங்கேற்றதற்காக அவர் துரோகம் செய்யவில்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் நன்றாக உழைத்துவிட்டு பல போராட்டங்களில் பங்கேற்றுவிட்டு இறுதியில் துரோகம் செய்தவர்களின் வரலாறை படித்திருக்கிறேன் என வைகோ கூறினார். இதற்கிடையில் சென்னை மண்டல மதிமுக நிர்வாகிகள் கூட்டம் பூந்தமல்லியில் நடக்கிறது. கூட்டத்திற்கான பேனர் போஸ்டர்களில் மல்லை சத்யா படத்தை போட வேண்டாம் என கட்சி நிர்வாகிகளுக்கு மதிமுக தலைமை அலுவலகத்திலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மதிமுகவில் வாரிசு அரசியலை ஏற்காமல் வெளியேறிய அதிருப்தி மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலர்கள் மல்லை சத்யா தலைமையில் செயல்படுவது தொடர்பாக ஆலோசித்துள்ளனர். இதனால் மதிமுக வைகோ அணி, மல்லை சத்யா அணி என இரு அணிகளாக பிளவுபடுமா என்ற சந்தேகம் நிர்வாகிகள் மத்தியில் எழுந்துள்ளது.
அதிமுக 23, திமுக 14. ஓகேனா டீல். விஜயகாந்த் ராசி வேலை செய்யுமா? இதுதான் அந்த சீக்ரெட். தமிழக சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் நடக்கவுள்ளது. ஏற்கனவே உள்ள கூட்டணியை இன்னும் பலப்படுத்த திமுக திட்டமிட்டுள்ளது. கூட்டணிக்குள் தேமுதிக பாமகவை இழுக்க ரகசிய பேச்சு நடந்து வருகிறது. திமுக கூட்டணியில் இணைய வேண்டும் என்றால் 14 சட்டசபை தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் உறுதிப்படுத்த வேண்டும் என தேமுதிக நிபந்தனை விதித்துள்ளது. இதேபோல் அதிமுக கூட்டணியில் இணைய வேண்டும் என்றால் 23 சட்டசபை தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா சீட் தர வேண்டும் என தேமுதிக பிடிவாதம் பிடிக்கிறது. தற்போதைய நிலையில் இரண்டு கூட்டணிக்கும் கதவை திறந்து வைத்து தேமுதிக காத்திருக்கிறது. அதே நேரம் கூட்டணி அறிவிப்பை ஜனவரி 9 கடலூரில் நடக்கும் மாநாட்டில்தான் வெளியிடுவோம் என்ற நிபந்தனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் தேமுதிக வந்தால் பார்ப்போம் என்ற மனநிலைக்கு திமுக அதிமுக தலைமை வந்துவிட்டது. இப்படி தேமுதிக அடம் பிடிப்பதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கிறது என்கின்றனர் அக்கட்சியினர். தேமுதிக நிறுவனர் விஜயகாந்திற்கு ராசி எண் 5. அதனால் பல தேர்தல்களில் கூட்டுத்தொகை 5 வரும்படி தொகுதிகளை பெற்று போட்டியிட்டார். தேமுதிக முதன்முறையாக அதிமுகவுடன் 2011 சட்டசபை தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. அப்போது அக்கட்சிக்கு 41 சீட்டுகள் ஒதுக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து 2014 லோக்சபா தேர்தலில் பாஜ தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து 14 தொகுதிகளில் தேமுதிக போட்டியிட்டது. அதேபோல் கூட்டுத்தொகை 5 வரும்படி தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என திமுக மற்றும் அதிமுகவிடம் கேட்கப்பட்டுள்ளது.
திமுக தரப்பில் கூட்டுத்தொகை கணக்கெல்லாம் இல்லாமல் நேரடியாக 5 சீட் தருகிறோம் என கூறியுள்ளனர். அதிமுக கூட்டணியில் சீட் எவ்வளவு என்பதை சொல்லாமல் கூட்டணிக்கு அழைக்கின்றனர். இதனால் எந்த முடிவும் எடுக்காமல் தேமுதிக தலைமை காத்திருக்கிறது என தெரியவந்துள்ளது.
சிறுவனை கடத்தியதற்கு மாஜி பெண் போலீஸ் தான் காரணம். தேனி பெண்ணின் தந்தை வாக்குமூலம். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அருகே களாம்பாக்கத்தைச் சேர்ந்த தனுஷ், தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த விஜயஸ்ரீ ஆகியோர் காதல் திருமணம் செய்தனர். இந்த ஜோடியை பிரிக்க தனுஷின் 17 வயது சகோதரரை கடத்தியது தொடர்பாக பெண்ணின் தந்தை வனராஜ், பணிநீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் போலீஸ் மகேஸ்வரி உள்ளிட்ட 5 பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்களை சிபிசிஐடி போலீசார் காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றனர். கடத்தல் தொடர்பாக பெண்ணின் தந்தை வனராஜ் வாக்குமூலம் அளித்துள்ளார். அதன் விவரம்: நானும் மகேஸ்வரியும் நட்பு ரீதியாக பழகி வந்தோம். அவர் காவல்துறையில் பணிபுரிந்தவர் என்பதால் உயர் அதிகாரிகளுடன் மொபைல் போனில் அடிக்கடி பேசும் அளவுக்கு அறிமுகமாகி இருந்தார். என் மகள் வேறு ஜாதியைச் சேர்ந்த வாலிபரை காதல் திருமணம் செய்ததை மகேஸ்வரியிடம் தெரிவித்தேன். அவர்தான் என் மகளை என்னுடன் எப்படியாவது சேர்த்து விடுவதாக உறுதியளித்தார். எப்படியோ ஏடிஜிபி ஜெயராம் காரை வாங்கிவிட்டார். திருவள்ளூருக்கு வந்து புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் சரத்குமாரையும் சந்தித்தார். என்னையும் அழைத்து சென்றார். தனுஷை கடத்தி தேனிக்கு அழைத்து சென்று விட்டால் என் மகள் வீட்டிற்கு வந்து விடுவார் என மகேஸ்வரிதான் திட்டம் போட்டு கொடுத்தார். அதன்படி ஜூன் 7ஆம் தேதி இரவு 12:15 மணிக்கு தனுஷ் வீட்டிற்கு சென்றோம். அங்கு அவரும் என் மகளும் இல்லை. இதனால் மாடியில் தூங்கிக் கொண்டிருந்த தனுஷின் சகோதரரை கடத்தினோம். இது போலீசுக்கு தெரிந்து விட்டதால் ஏடிஜிபி ஜெயராம் காரில் அழைத்து சென்று பேரம்பாக்கம் பஸ் நிலையம் அருகே சிறுவனை இறக்கி விட்டுவிட்டோம் என வனராஜ் கூறியுள்ளார்.
சிவகிரி தம்பதி கொலை வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி விளக்கேத்தி உச்சிமேடு மேகரையான் தோட்டத்தை சேர்ந்த ராமசாமி பாக்கியம் தம்பதி கடந்த ஏப்ரல் 28 கொலை செய்யப்பட்டனர். நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பாக ஈரோடு மாவட்டம் அரச்சலூரை சேர்ந்த ஆச்சியப்பன், மாதேஸ்வரன், ரமேஷ் மற்றும் திருட்டு நகையை உருக்கி கொடுத்த நகைக்கடை உரிமையாளர் சென்னிமலை ஞானசேகரன் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் சிவகிரி இரட்டை கொலை வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ஈரோடு மாவட்ட எஸ்பி சுஜாதா கூறுகையில், இதே கொலையாளிகள்தான் பல்லடத்தில் நடந்த மூவர் கொலையிலும் ஈடுபட்டுள்ளனர். பல்லடம் கொலை வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரிக்கின்றனர். எனவே சிவகிரி கொலை வழக்கும் சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டு உள்ளது என்றார்.